கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை சோத்திருக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனமும் பத்தொன்பதாவது வசனமும். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ புதிய காரியத்தை நான் செய்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே முன்னேறி செல்ல முடியாதபடிக்கு நம்முடைய தடுக்கிற காரியங்கள் எவைகள் என்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியாக நாம் இருக்கிறதை விட்டுட்டு இல்லாததை நினைத்து நாம் கவலைப்படும் போதும், இல்லை கடந்ததை நினைத்து கவலைப்படும் போதும் நம்முடைய வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய ஒரு காரியங்களாக இருக்கிறது. அப்படியாக ஒரு பெரிய பாட்டில் தயார் பண்ணுகிற ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியில் அந்த ஓனர் வந்து லட்சக்கணக்கில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாட்டிலை தயார் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கணக்கில் பாட்டில் உடஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த தொழிலாளர்கள் எல்லாரும் பாட்டிலை உடைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால இவர் டென்ஷன் ஆகி கோபத்தில் கத்துறாரு. என்ன நீங்கள் இந்த மாதிரிலாம் ஒரு நாளைக்கு எப்படி ஆயிரம் பாட்டில் உடைக்கிறீங்களே, எனக்கு என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி டென்ஷனில் கத்துறாரு, பயங்கரமாக கத்துறாரு. இப்படியே நாளடைவில் கத்திக்கிட்டே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நேற்று இவ்வளோ பாட்டில் உடைச்சிட்டீங்க, இன்றைக்கி இவ்வளோ பாட்டில் உடைக்கிறீங்க, முந்தா நாள் இவ்வளோ பாட்டில் உடைச்ச, கடந்ததெல்லாம் நினச்சி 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 அந்த தொழிலாளர்கள்ட்ட டென்ஷன் ஆகிட்டு இருக்கார். ஒரு நாள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக மனைவி கிட்ட கொடுத்துட்டு ஒரு வெளியூருக்கு போகிறார். அப்போ மனைவி வந்து என்ன செய்கிறாங்க, அதை நல்லபடியாக ஹேண்டில் பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட என்ன சொல்கிறாங்க, இப்படிலாம் செய்யக்கூடாது, நீங்கள் இதை மாதிரி செஞ்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும், இப்படி நீங்கள் செஞ்சுருக்கக்கூடாது, இதை நீங்கள் இப்படி செய்யலாமே அப்படின்னு சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்ண பொழுது அந்த உடையிற பாட்டிலுடைய எண்ணிக்கையெல்லாம் குறைஞ்சதான். அவர் வந்து பார்த்தோன்னுமே, ஓனர் வந்து பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம். கணவர் வந்து பார்த்தோன்னே எப்படி இதை ஹேண்டில் பண்ண, அன்பும் பொறுமையும் நமக்கு தேவை என்று கணவரிடத்தில் சொல்லி கொண்டாராம். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, யோபுடைய வாழ்க்கையில் பாருங்கள், எவ்வளோ இழந்து போயிட்டார். ஆனால் எவ்வளோ இழந்து போன நேரத்திலும் அவர் டென்ஷன் ஆகலை. ஆனால் மனைவி என்ன செஞ்சுட்டா, இங்கே ஆப்போசிட்டாக பாருங்கள், அங்கே வந்து மனைவி பொறுமையை கையாளுறா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யோபுடைய மனைவி டென்ஷன் ஆகி கத்துறா. யோபுடைய மனைவி டென்ஷன் ஆகி கத்துறா. ஏன் கத்துறான்னா, இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் இழந்துட்டோம், திரும்பவும் கடவுள் மேலே நம்பிக்கை வச்சுருக்கீங்களே, கடவுள் மேலே விசுவாசம் வச்சுருக்கீங்களே, நீங்கள் பேசாமல் உங்கள் உயிரை விட்டுருங்க, போங்க, உங்கள் ஜீவனை விட்டு கடவுளை கொஞ்சம் தூசிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் யோபு ரொம்ப பொறுமையை கையாளுறாரு. நன்மை பெற்ற தேவனிடத்திலிருந்து தீமை பெற வேண்டாமோ என்று சொல்லி மனைவிக்கு பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறாங்க. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் அன்பாக பொறுமையாக எல்லாத்தையும் நான் ஹேண்டில் பண்ணும்போது இழந்து போனதையும் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாததையும் நினச்சி கவலைப்பட்டு கலங்கிறத விட நீங்கள் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். யோபுக்கு ரெண்டு மடங்கு கொடுத்தது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ரெண்டு மடங்கு கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு, கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். கடந்த நினைத்து நீங்கள் ஒரு நாளும் கலங்காதீங்க. கர்த்தர் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்வார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அவருடைய வாழ்க்கையில கடந்து வந்த பாதைகளை எவ்வளோ இழப்புகள், போராட்டங்கள், பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம். ஆனாலும் இன்றைக்கு இழந்ததெல்லாம் யோபுக்கு திரும்ப ரெண்டு மடங்கு கொடுத்தது போல இவர்களுக்கும் தந்து ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.